இறைவனை அடைய நிறைய வழிகள் இருக்கு. அது கர்மயோகம், தியான யோகம், பக்தி யோகம்னு பல பேர்களால கிருஷ்ணரால கீதையில சொல்லப்பட்டிருக்கும். காட்டுல போய் துறவு வாழ்க்கை வாழ ஒரு சிலரை தவிர பெரும்பாலான மக்கள் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கோம். குடும்பத்துக்காக வேலை செய்கிறோம், பணம் சம்பாதிக்கிறதுக்காக உழைக்கிறோம். ஒரு சிலர் சேவை மனப்பான்மையோட ஏதாவது வேலை செய்வாங்க, ஒரு சிலர் புகழடையணும்னு வேலை செய்வாங்க, ஒரு சிலர் புண்ணியத்தை அடைய வேலை செய்வாங்க. இப்படி அடைய வேண்டிய இலக்கு மாறுபட்டாலும் அதை அடைய நாம் எல்லாருமே ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இப்படி இருக்கவங்களுக்கு இறை சிந்தனையும் இறை நம்பிக்கையும் இருந்தாலும் பக்தி செய்யறதுக்கு போதுமான நேரம் இல்லாமல் இருக்கலாம். இந்த கர்மயோகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எப்படி நம்ம வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறப்பவே இறைவனை அடைகிற வழியில பயணிக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். இதை பல மகரிஷிகள் ரொம்ப அழகாக விளக்கியிருப்பாங்க. முதல்ல பலனை எதிர்பார்க்காம வேலை செய்ய பழகணும். தன்னலம் கருதாம மனசை கட்டுப்படுத்தி வேலை செய்ய பழகணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா தன்னலத்தை மட்டும் பார்க்குற சுபாவம் போகும். அப்படி செய்கிறப்போ அந்த வேலையோட சிறப்பு புரிய ஆரம்பிக்கும். பற்றுதல் இல்லாமல் வேலை செய்கிறப்போ அந்த வேலை செய்யறதுனால ஏற்படக்கூடிய கஷ்டமும் பயமும் நம்மளை விட்டு விலகும். நம்மளை அது தைரியம் உள்ளவங்களா மாற்றும். வேலையும் சுலபமாக இருக்கும். அது நமக்கு அமைதியை தரும். இது எல்லாத்துக்கும் அந்த பலன்கள் மேலே நமக்கு பற்று இல்லாமல் இருக்கணும். வேலையை செய்யணும், ஆனால் அதை பற்றற்ற நிலையில செய்யணுங்கிறத தான் கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருப்பார். பலன் எதிர்பார்க்காம தன்னலம் இல்லாம சேவை செய்யறப்போ நம்ம ஒரு ஆற்றல் மிகுந்த யோகியா ஆயிடுறோம். தன்னடக்கத்தோட நம்ம திறமைய பல பேர் பலனடைய பயன்படுத்துவோம். கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட பலனை எதிர்பார்க்கிறப்போ மனுஷனோட நிலைமை ரொம்ப வருத்தப்படுற மாதிரி ஆயிடுது. அவன்தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டங்களை அனுபவிக்கிற மனுஷன் ஆறான்னு சொல்லியிருப்பார். அடுத்து கிருஷ்ணர் நீ செய்கிற வேலைகளை இறைவன் திருவடிகளுக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்லுவார். நமக்குள்ள இறைவன் ஆத்மாவா இருக்கார். அதே இறைவன் தான் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் ஆத்மாவா இருக்கார். உலகத்துல இருக்க எல்லா உயிர்களும் இறைவனோட தோற்றம்னு உணரணும். இந்த உணர்வு ஏற்பட்டா தான் நாம இறைவனுக்காக வேலை செய்கிறோங்கிற நினப்பு வரும். அப்போ நம்மளுக்கு இறைவன் மேல பக்தி அதிகமாகும். நாம அவருக்கு இன்னும் நெருக்கமாவோம். சுயநலத்துக்காக மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருந்த நம்ம அதே வேலையை இறைவனோட திருப்திக்காக செய்ய ஆரம்பிப்போம்.
இந்த மாற்றங்கள் நமக்குள்ள ஏற்படுறப்போ நம்ம ஐம்பொறிகளான கண், காது, மூக்கு, வாய், தோல் இது எல்லாத்தின் மூலமா இறைவன் செயல்படுறத படிப்படியா உணர ஆரம்பிப்போம். சுயநலத்தை விடுறப்போ தானுங்கிற அகம்பாவமும் அழிஞ்சிடும். நம்ம கிட்ட இருந்த அறியாமை போயிடும். இப்போதான் நாம உண்மையான வளர்ச்சியவே அடைகிறோம். இதை தான் கிருஷ்ணர் கீதையில இப்படி செய்கிற செயல்கள் எல்லாம் முடிவுல ஞானத்துல நிறைவடையும்னு சொல்லியிருப்பார். கர்மயோகம் ஞானத்தை அடைய நம்ம மனசை தயார் செய்யும். அது நம்மளை பரந்த மனசுள்ளவங்களா ஆக்கும். ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுணர்வுக்கும் தடையா இருக்கிற எல்லாத்தையும் அது தகர்க்கும். நம்மளோட ஒவ்வொரு நினப்பும் ஒவ்வொரு செயலும் நம்ம கிட்ட சில இயல்புகளை உருவாக்கும். அது நம்ம குணத்தை வளர்க்கும். அது நல்லதாக இருக்கப்போ நம்மளோட இந்த பிறவி வாழ்க்கையிலையும் சரி அதுக்கப்புறமும் சரி நல்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். பல பிறவிகளில் ஒரு மனுஷன் செஞ்ச நல்ல செயல்களோட ஆற்றல்கள் தான் ஒரு பிறவியில் அவனை புத்தராவோ இயேசுவாவோ சங்கரராவோ மாற்றுது. சுயநலம் இல்லாத உணர்வோட நல்ல செயல்களை செய்கிறப்போ நம்ம ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறோம். பேரானந்தமும் அமைதியும் நிறைஞ்சிருக்க உலகத்தை அடைகிறோம். மற்றவங்களுக்கு உதவுறவங்க உண்மையில தனக்கே உதவிக்கிறாங்க. நம்மளை உயர்த்திக்க இறைவன் இந்த உதவி மூலமாக நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கார். அதனால நம்மளை சேவை செய்ய வச்ச அந்த மனுஷனுக்கு நன்றியோடு இருக்கணும். தானுங்கிற அகம்பாவம் நிறைஞ்சவங்க தான் உலக சுகங்களுக்கு பின்னாடி போவாங்க. அந்த மாதிரி மனுஷங்க மற்றவங்களுக்கு உதவி செய்கிறப்போ கர்வம் தலைக்கேறிடும். இப்படி பலன் எதிர்பார்க்காம நம்ம செய்கிற எல்லா வேலைகளையும் இறைவனுக்காக செய்கிறப்போ அதனால ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்கள் நம்மளை அண்டாது. மோட்ச பாதையில் நாம் முன்னேறுவோம்.